Keerthy Suresh தமிழில் வந்து அறிமுகமாகி அவங்க வந்து ஆரம்பத்தில் சில படங்கள் சரியாக போகலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படங்கள்லாம் கமர்ஷியலாக ஹிட் ஆகும்போது அப்பா ஒரு நல்ல ஹீரோயின் தமிழ் சினிமா கிடச்சாங்கய்யா, அதுவும் நடிக்க தெரிந்த ஹீரோயின் அப்படின்னு பேர் வாங்கினாங்க. நிறைய பேர் எங்களை ட்ரோல் பண்ணாலும் கூட பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் படத்தை நடித்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வாங்கிட்டாங்க. ஸோ அப்படி வந்து தன்னை நிரூபித்தவர் தான் கீர்த்தி சுரேஷ். ஒரு பக்கம் இப்படியா இருந்தாலும் கூட ஹீரோக்களுக்கு ஜோடியாக ஒரு கமர்ஷியல் மெட்டீரியல் ஹீரோயினாகவும் தன்னை நிரூபித்தவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஹீரோக்களும் ஜோடியாக நடிச்சிட்டாங்க. அதில் தளபதி vijay கூட பார்த்தீங்கன்னா 2 படங்கள் சொல்லவே தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்தியோட 2 படங்கள், சியான் விக்ரம் கூட சாமி ஸ்கொயர், அந்த வரிசையில் நம்ம நடிப்பிநாயகன் சூர்யா கூட சேர்ந்து தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் வந்து நடித்தாங்க ஹீரோயினா. அந்த படம் பெருசாக போகலான்னு கூட சூர்யா கீர்த்தி சுரேஷ் அந்த பேரோட கெமிஸ்ட்ரி வந்து ரொம்பவே பேசப்பட்டுச்சு. ஸோ அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி மறுபடியும் இணையவே இல்லை அப்படிங்கிறதா ஒரு கசப்பான உண்மை. ஆனால் இந்த கசப்பை இனிப்பாக்கும் விதமாக ஒரு செம்மையான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னா, இப்போது நமக்கே தெரியும், நம்ம சூர்யா அவர்கள் வெற்றிமாறனோட வாடிவாசலுக்கு முன்னாடியே நம்ம லக்கி பாஸ்கர் இயக்குனர் venky atluri இயக்கத்தில் சூர்யா 46 படம் நடிக்கிறாரு. இந்த படம் இந்தியாவிலேயே முதல் இன்ஜின் எப்படிலாம் கண்டுபிடிச்சாங்க, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பேசக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட் தான். ஸோ இந்த படத்தில் தான் நம்ம கீர்த்தி சுரேஷ் ஹீரோயினாக கமிட் ஆக இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் இது வந்து ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தையில் இருக்குன்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் இந்த சம்பளம், குறிப்பாக வந்து கீர்த்தியோட டேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் பண்ணுமா, அதெல்லாம் பொறுத்து உடனே ஓகே சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதான் நமக்கு வந்த தகவல். மேக்சிமம் இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷாக நடிக்க போகிறாங்க. ஸோ சூர்யா கீர்த்தி சுரேஷ் ஜோடி நீங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ண போகிறீங்க, தானா சேர்ந்த கூட்டத்தில் இந்த பேரோட ஜோடி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் மேலே venky atluri இயக்குனர் கண்டிப்பாக ஹீரோயினுக்கும் ஸ்கோப் உள்ள ஒரு படைப்பை தான் கொடுப்பாரு. உதாரணம் லக்கி பாஸ்கர் நம்ம மீனாட்சி சௌத்ரிக்கு வந்து பட்டை கலப்பா கேரக்டர் கொடுத்துருந்தாரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த கீர்த்தி சுரேஷுக்கும் இந்த சூர்யா 46 ஒரு அற்புதமான ஸ்கோப் உள்ள கதாபாத்திரத்தை கொடுப்பாருன்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.